சாக்ரட்டிஸை பார்த்து கேட்கிறான் கிரேக்க தத்துவ ஞானி, ஐயா கடவுளை பார்க்க முடியுமா, நீங்கள்லாம் மிகப்பெரிய அறிவாளிகளை சொல்லுங்க. அதுக்கு அவர் சொல்றாரு, ஆழ்ந்த அறிவினால் மட்டுமே இறைவனை காண முடியும், அதை தவிர்த்தால் கடவுளை விற்கின்ற நடுத்தர வியாபாரிகளை மாட்டி சிக்கி தவிப்பாய் என்று சொல்லுகின்றார்.
ம் சாபாஷ் சாபாஷ். ஆ
ஐயா, உகாண்டான்னு ஒரு தேசம் இருக்கு. எட்டு வருஷத்துக்கு முன்னாடி பேப்பர்ல உலகம் முழுவதும் பிரசித்த பெற்ற ஒரு செய்தி. தேவாலயம் இருக்கிறது, தொள்ளாயிரம் பேர் தொள்ளாயிரத்துக்கு மேற்பட்ட அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு பாதிரியார் சொல்றார், இன்னைக்கு மதியம் ஒரு மணிக்கெல்லாம் யாரெல்லாம் இறந்துடுறீங்களோ அவங்கெல்லாம் நேர பரலோகம் போயிடலாம்.
ஓ
ஐநூத்தி முப்பது பேர் அதே இடத்தில் விஷத்தை குடித்து இறந்து விடுகின்றான். நானூத்தி செல்ற பேர் அங்கிருந்து கடந்து செல்கின்றார்கள். அவர்களை பார்த்து பத்திரிகை நண்பர்கள் கேட்கிறார்கள், நீங்களே இறக்கவில்லை என்று. கடவுள் எங்களை வாழைத்தான் அழைத்தான், வாழ்வதற்காக தான் அழைத்தான், சாவதற்கு இல்லை என்று சொன்னான். அதற்குள் தான் ஆன்மீகம் இருக்கின்றது. ஆன்மீகத்திற்குள் என் கல்வி இருந்ததால் அவன் உயிர் பிழைத்தான். ஆன்மீகம் மட்டுமே இருந்ததால் அவன் மாண்டு கொண்டான்.
செத்து போனான். சாபாஷ் சாபாஷ்.
எஸ் எஸ் ஏன்னு ஒரு திட்டம், எஸ் சர்வ சிஷ்டி அபியான் அபியான் அனைவருக்கும் கல்வி, பதினாலு வயது உட்பட்ட அனைவருக்கும் கல்வி.
எஸ் எஸ் சர்வ சிக்ஷா அபியான். ஆ கல்வி அனைவருக்கும் கல்வி,
அதுல ஒரு விசித்திரமான சட்டம், கட்டாய கல்வி.
அனைவருக்கும். ம்
ஏன் குழந்தைய நாம் பள்ளிக்கூடம் சேர்க்கலன்னா இந்த நாட்டு சட்டம் ஏமாத பாயும்.
ஓ ஓ
எல்லாரும் கல்வி கற்றால் மட்டுமே இந்த நாடு முன்னேறும் என்பதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறிலே தேசிய கல்விக்குள் மூலமாக இந்த தேசம் அமுல்படுத்தி விட்டது. ஒபாமா ஒரு ஆறு மாசத்துக்கு முன் ஒரு செய்தி வெளியிட்டார். உலக நாடுகள் எல்லாம் இருக்கின்றது, ஆனால் இந்தியாவின் அசுர வேகத்தை கண்டு நாங்கள் அஞ்சுகின்றோம். இங்கு ஆலயம் இருக்கிறது என்றதற்கல்ல, இங்கு திருமண வாழ்க்கை இருக்கிறதற்கல்ல, சிறந்து போராடுகிறார்கள் என்ற என்னுடைய இளைஞர்கள் எல்லாம் பொறியியல் கல்லூரிகளிலும் மருத்துவ கல்லூரிகளிலும் அத்தனை கல்லூரிகளையும் படித்துக் கொண்டு இந்தியாவை சுமந்து கொண்டு செல்கிறார்களே, அதற்கண்டுதான் அஞ்சுகிறேன் என்று சொன்னார்.
ம் கல்வி அருமை. அதாவது அமெரிக்காக்காரனும் பிரிட்டிஷ்காரனும் இந்தியாவை பார்த்து பயப்படவில்லை. இந்திய இளைஞர்களிடத்தில் இருக்கக்கூடிய மூளை திறன் இருக்கு பாருங்க, அதை பார்த்து பயப்படுறான். அதை தான் அவர் சொல்றார். இந்த இடத்துல நான் ஒன்று சொல்றேன், இந்திய இளைஞர்களே, இந்த இந்தியாவை இந்த அமெரிக்காவிடமிருந்தும் இந்த பிரிட்டனிடமிருந்தும் காப்பாற்ற வேண்டுமானால் அதற்கு ஒரே வழி நீங்கள் கல்வியில் சிறந்தவர்களாக இருப்பது மட்டும்தான்.
ஐயா, இன்றைக்கு
ஆ. ம்.
ஆசிரமம் ஆன்மீகம் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்.
அதாவது குறை சொல்லுகிறீர்கள், குற்றம் சொல்லவில்லை.
ஆமாம் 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 ஆமாம்.
எப்படி? குறை வேறு, குற்றம் வேறு. ம்.
ஆசிரமம்னா அர்த்தம் தெரியுமா ஐயா உங்களுக்கு? ஆனந்தமாக வாழ்கிறது ஆ, அதுக்கப்புறம் சிறையில் படுறது சிரமம், அதுதான் ஆசிரமம்.
ம். சிரமம்.
ஐயா, இங்கே பேசுனவங்களாம் கடவுள் துணையை பற்றி பேசுனாங்க, பெருமையான விஷயந்தான்.
ம்.
அந்த கடவுளுக்கே துணையாக இருக்கிற யார் தெரியுமா?
யாரு?
வாழ்க்கை துணை.
எப்படி?
சிவன் இல்லையே சக்தி இல்லை, சக்தி இல்லையே சிவன் இல்லை.
ஓ ஓ ரெண்டு ஒன்றுக்கு ஒன்று.
ஆமா, அதான் பாருங்க, இப்படிதான் வாழ்க்கை துணை கடவுளை உயர்த்துது. எப்படி மனுஷனை உயர்த்தாம போவான்? என் அக்கா ஒருத்தவங்களை, பெரியம்மா வீட்டு அக்கா, அவங்கள வந்து திருமணம் பண்ணி கொடுத்துருக்கோம்.
சரி.
அதுக்கு ஒரு லட்சியம் இருந்துச்சு, படிக்கணும்.
யாருக்கு? அக் அக்காவுக்கு.
எங்கள் அக்காவுக்கு படிக்கணும்னு ஒரு லட்சியம் இருந்துச்சு, டீச்சர் ட்ரைனிங் படிக்கணும்னு லட்சியம் இருந்துச்சு.
அக்காவுக்கு. ஆ. சரி சரி.
ஆனால் படிக்க முடியலை, கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு.
ம். வாழ்க்கை துணை வந்துருச்சு, ஆனால் கல்வி கிடைக்கல.
ஆ, வாழ்க்கை துணை வந்துருச்சு, கல்வி கிடைக்கல.
சரி.
அப்போது யதார்த்தமாக அவங்க வீட்டுக்கு போயிருந்தப்போ எங்கள் மச்சான்கிட்ட சொன்னேன், எங்கள் அக்காவுக்கு கூட டீச்சர் ட்ரைனிங் படிக்கணும்னு ஆசை, ஆனால் அது கூட கனவு கனவாக போச்சு மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
ம். ம்.
ரெண்டு வருஷம் கழிச்சு மீண்டும் அந்த ஊருக்கு போகிறேன். அப்போ எங்கள் அக்கா டீச்சர் ட்ரைனிங் முடிஞ்சு ஆசிரியராக பணியாற்றிக்கிட்டு இருந்தாங்க. அதுதானே என் வாழ்க்கை துணை.
ஓ, ஆசிரியராக பணியாற்றினதுக்கு காரணம் கல்யாணம் ஆனதா, கல்வி கற்றதா?
கல்யாணம் ஆகி கல்வியை கற்க வச்சான் பாருங்க வாழ்க்கை துணை. அந்த ஆக்கமும் ஊக்கமும் கொடுத்தான் பாருங்க கல்வி வாழ்க்கை துணை.
ஓ, அதுதான் அதுதான் அதுதான்.
அதுதான் ஐயா
அப்போது வாழ்க்கை துணை தான். சரிதானே?
வாழ்க்கை துணை தான்.
இவங்க வாழ்க்கையை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் தப்பாவே சொல்லலை. இப்போ இருக்கிற வாழ்க்கை எப்படி தெரியுமா இருக்கு? கல்யாணம் ஆகிடுது, கணவன் மனைவி எப்படி இருக்கு வாழ்க்கை? ஒரு மாதம் ரெண்டு மாதம் நல்லா ஓடுது. மனைவி சமைச்சு கொண்டாந்து பரிமாறி போடுறா கணவனுக்கு.
சாதத்தில் முடி.
சாதத்தில் முடி.
ஆ.
என்ன சொல்லுவானா, அடியே இந்த முடி உன் தலையில் இருந்தாலும் அழகு, இந்த இலையில இருந்தாலும் அழகு அப்படின்னு சொல்கிறானோ.
சே,
அடுத்த நாள் என்ன தெரியுமா சொல்லுவான்? ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் கழிச்சு ஒரு ஒரு மாதம்னு வச்சுக்கோங்களேன், ஒருத்தன் கேட்பான், ஏன்டா நீ எமனை பார்த்துருக்கியான்னு. டேய் தினம் அதான்டா என் உயிரை வாங்குதுமா. அதுதான் இன்றைய நிலைமை. நான் என்ன சொல்ல வரேன், கல்யாணமே பண்ணிக்காதீங்கன்னு நான் சொல்லலை.
கல்யாணம் பண்ணுங்க.
நல்ல கடவுள் அருளோடு கடவுளுடைய பரிபூர்ண சம்மதத்தோட நல்ல ஒரு வாழ்க்கை துணையை தேர்ந்தெடு.
ம்.